Welcome to Usilai Super King channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இங்கே மருதையில் ரெண்டு விசேஷத்தை முடிச்சுட்டு வர மாதம் அலங்காநூரில் வந்து ஜெல் அலங்காநல்லூரில் வந்து ஒரு ஸ்டேடியம் கட்டிட்டு இருக்காங்க.
அலங்காநல்லூர்.
வாங்க போய் பார்ப்போம்.
என்ன ஸ்டேடியம் இது?
இதில் வந்து ஜல்லிக்கட்டுலாம் இங்கே தான் நடக்கும்.
இனிமேட்டு ஜல்லிக்கட்டில் இனிமேட்டு இங்கே தான் நடத்துவாங்க.
ஆமாம், அதனால் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம், என்னென்னலாம் வச்சுருக்காங்க. வாங்க போகலாம்.
இல்லை, மலை அடி வாரத்தில் அவங்க பாட்டுக்கு ஏக்கர் கணக்கில் கட்டியிருக்காங்க.
ஆ, அலங்காநல்லூரில் கட்டியிருக்க ஜல்லி ஆ பெரிய ஸ்டேடியமாக இருக்குது, புதுசாக கட்டியிருக்காங்க.
அலங்காநல்லூர் தான்.
வாங்க போய் பார்ப்போம். எனக்கு எனக்கு தெரிஞ்சு நேற்று தான் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு.
இங்கே வாப்பா.
நைட்டு சேர்லாம் இருக்குது. நீங்கள் வாங்க.
இதுதான் வேலை நடந்துகிட்ருக்கு. லிஃப்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆ, கலைஞர் ஐயா பயங்கரமாக இருக்கார். லைட்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னமோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. லைப்ரரி மாதிரி இருக்குது. எஸ், ஆஃபீஸ் ரூம். இன்னும் நம்ம அந்த கிரவுண்டுக்கே போகல. உள்ளது ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குதுல்ல. ஏய், உள்ளே அங்கே வர, அங்கே காலை பயங்கரமாக இருக்குது. ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே போய் வீடியோ. வாவேஸ் நில்லு.
வந்து அப்படியே த தத்துற மாதிரி வரைஞ்சி வச்சிருக்காங்க. இப்போ வாங்க உள்ளே போகலாம். உள்ளே அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கதவை திறந்து போய்க்கலாம். இப்படிதான் நடக்கும் ஜல்லிக்கட்டு.
இங்கே வாங்கப்பா. ரசிகா, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
சைனீஸ், இது வந்து சைனீஸ், இது இது வந்து சைனீஸ், இது
எது சைனீஸு?
சைனீஸ்
ஃபுல்லாக இந்தியா தான். நெக்ஸ்ட் அங்கே மேப்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ஏசி வச்சுருக்காங்க. இதே மாதிரி தான் முக்கியமான போர்டு இருக்கு.
ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான ஃபோட்டோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
ஒரு மாடு இறந்துருக்காங்க பாருமா. எந்த ஸ்டேட்ல வந்து பாருமா.
வெளிநாட்டில் உள்ள மாடுபிடி விளையாட்டுகள்னு சொல்லி.